Welcome to Sudhagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். தோட்டத்திற்கு தேவையான புளித்த மோர் கரைசல், தேமோர் கரைசல் தயாரிக்கும் போது புழு வருவது எதனால், அந்த புழு வராமல் எப்படி கரைசலை தயாரிப்பது என்பது பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பொதுவாக மாடி தோட்டமோ அல்லது வீட்டு தோட்டத்துலேயோ பூக்கள் வந்து பூக்கிற பூக்கள் கொட்டுது, காய்கள் வந்து சரியாக காய்க்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அந்த பூக்கள் கொட்டாமல் காய்கள் வந்து தரமானதாகவும் டேஸ்ட்டாகவும் காய்க்கிறதுக்கு ஒரு கரைசல் ஒன்று இருக்குது. அதுதான் வந்து தேமோ நீர் கரைசல். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த தேமோ நீர் கரைசல் எப்படி தயாரிக்கிறது, முக்கியமாக அந்த தேமோ நீர் கரைசலில் புழு வராமல் எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க புழு வருதுன்னு சொல்லிட்டு. சரி, அவங்களுக்கெல்லாம் ஒரு வீடியோவாக போடலாம்னு சொல்லிட்டு நான் இதை போடுறேன். சரி, இப்போ இது வந்து இதில் வந்து தேமோ நீர் கரைசல் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது புழு வர்ற மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். வர்ற மாதிரினாக்கா வீடியோ காட்டுறதுக்காக. இப்போ இந்த தேமோர் கரைசலில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பூஞ்சை பூச்ச மாதிரி இருக்கும். இதில் நிறைய புழுக்களும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன ஈக்கள் வந்து மேய்ஞ்சிட்டு இருந்தாலே புழுக்கள் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ இப்படி பாருங்க, இந்த சைடில் பாருங்கள், புழு வந்துட்டு மேய்ஞ்சிட்டு வருது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த பாருங்கள், நான் கை எடுத்துகிட்டு போகிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு புழு வருதா, இங்கே ஒரு புழு வருது பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்குது பாருங்கள். இந்த ஈ வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கும், புழுக்களும் வந்துட்டு இதில் இருக்கும். சரிங்க, இப்போ இந்த புழு வராமல் எப்படி பண்ணலான்றது தான் பார்த்துருக்கேன். நான் இதை என்ன பண்ணேன் அப்படின்றத சொல்லிடுறேன். தேங்காய் பாலும் புளிக்க வச்ச மோரையும் கலந்து நான் அப்படியே ஒரு பாத்திரத்தில் வச்சு இது போல் நான் மூடி வச்சுட்டேன். இது போல் நம்ம மூடி வச்சா கண்டிப்பாக வந்து இதில் புழு வந்து வரும். நான் எதுவுமே பண்ணல, மூடி வச்சுட்டேன். இது போல் தான் நிறைய பேர் பண்ணுவீங்க, இது மாதிரி பண்ணாதீங்க. அதுவே இது பாருங்கள், இதில் வந்து நான் அதை ஓப்பன் பண்ணுறேன், ஏர் வருது பாருங்கள். இதை நான் யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புழு இருக்காது. இதில் இது என்ன ரீசன் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம பொதுவாக என்ன தேமோ நீர் கரைசல் தயாரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா, மூணு நாள் புளிக்க வச்ச மோர் இப்போ ஒரு லிட்டர் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதே ஒரு லிட்டர் தேங்காய் பால் ரெண்டுத்தையுமே எடுத்து கலந்துக்கணும். கலந்துட்டு அதை ஒரு ஏழு நாள் வச்சுருக்கணும். அதை நம்ம எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ரெண்டுத்தையும் கலந்துட்டு இந்த மாதிரி ஒரு டப்பா இருந்ததுனாக்கா ஏர், அதாவது காற்று உள்ளே போகக்கூடாது, மெயினாக அதுதான்.
இந்த மாதிரி நல்லா மூடிட்டு டெய்லி ரெண்டு வேளை இந்த மாதிரி குலுக்கி விடணும். இருங்க, இந்த மாதிரி டெய்லி ரெண்டு வேளை குலுக்கி விட்டிங்கனாக்கா உங்களுக்கு முதல் ஏர் போகாத அளவுக்கு மூடனாலே புழு வராது. குலுக்கிறதுனால புழு பிரச்சனை இருக்காது. அதில் முட்டை இருந்தால் கூட சப்போஸ் ஏர் வழியாக போயிட்டு முட்டை இருந்தால் கூட உடச்சிக்கும். இப்படி பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து புழு பிரச்சனையே வராது. நீங்கள் ஊற்றி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இது அசையாமல் இருக்குது அப்படின்னாக்கா அதில் வந்து புழுக்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பாருங்கள், புழுவை வந்து மேய்ஞ்சிட்டு வருது பாருங்கள், பாருங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா புளிக்க வச்ச மோர் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா புளிக்க வைக்கிறதுக்காக சாதாரணமாக தயிரை எடுத்துகிட்டு வந்து ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுடுங்க, வெளியிலே வச்சுடுங்க. அது வந்து புளிச்சிடும். நிறைய பேர் வந்து மோர் வந்து புளிக்க வைக்கிறதுக்கு வெளியில் இந்த மாதிரி மூடி வச்சாங்கனாலே அதிலே வந்து புழுக்கள் வர ஆரம்பிச்சிடும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் என்ன சொல்ல வரேன்னு. நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா இந்த மாதிரி போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைக்காமல் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு நீங்கள் மூடி வச்சுட்டு ரெண்டு வேளை, ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை இல்லை பார்க்குறப்பெல்லாம் இந்த மாதிரி குலுக்கிட்டு நிழலில் வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு இந்த புழு பிரச்சனை வந்து வராது. சாதாரணமாக மூடி வச்சாலே உங்களுக்கு புழு வரும். உங்களுக்கு இப்போ எல்லாமே தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இது போல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட இன்னும் பெஸ்ட்டு என்னென்னாக்கா மண்பானை. மண்பானையில் நல்லா துணி வச்சு கட்டி ஒரு நிழப்பாங்கான இடத்துல வச்சு குலுக்கிட்டு வந்தாலே, இல்லை கலக்கிட்டு குச்சியால் கலக்கிட்டு வந்தாலே உங்களுக்கு இந்த புழு பிரச்சனை வராது. தேமோர் கரைசலில் அவ்வளோ எஃபெக்ட் இருக்குங்க. தேமோர் கரைசல் தான் நான் என்னுடைய தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுறேன். எல்லா பூக்களும் வந்து காயாக மாறுது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஓகேங்களா? இது போல் தப்பை நீங்கள் பண்ண வேணான்றதுக்காக தான் நான் இந்த இதையே வந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவே ரெடி பண்ணேன் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக. இந்த மாதிரி இருந்தாலே அதில் வந்து புழு இருக்குதா அர்த்தம். சரிங்க, புழு வந்து போச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை அப்படியே வடிகட்டிடுங்க. அந்த புழுக்கள்லாம் மேலே வந்துடும். வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி வச்சு குலுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா ஏர் டைட்டு டைட்டு அதாவது காற்று போகாத அளவுக்கு வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. புழு வந்ததையும் நம்ம சரி பண்ணலாம். புழு வந்தால் கூட அது வந்து தெளிக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் இல்லை. புழு அந்த முட்டைகள் அந்த இதெல்லாமே எடுத்துகிட்டு திருப்பி வந்து தெளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தண்ணி நிறைய சேர்த்துக்கணும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றிய சந்தேகங்கள் வேறு ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.